Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பழமொழியே இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு யாரும் அனுபவிக்காமல் சொன்னதில்லை. ஒரு தொழிலை தொடங்க போகிறீங்கன்னா அந்த விஷயத்த உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அந்த தொழில் மேலே உங்களுக்கு ஆர்வமும் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த தொழிலில் நீங்கள் 100% சக்ஸஸாக பண்ண முடியும். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அதை பற்றின விஷயங்களை உங்களோட ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரியான இருக்கவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அந்த தொழிலில் யார் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்கள் இதனை பற்றின சந்தேகங்கள் கேட்கும்போது தான் உங்களுக்கு முழுமையான விவரங்களை நீங்கள் சேகரிக்க முடியும். பிஸ்னஸ்ன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை, எல்லாராலையும் பண்ண முடியும். என்னென்னா ஃபினான்ஷியலாக நம்ம அதற்கான ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு ரூபா கையில் இல்லைனாலும் உங்களுக்கு அந்த தொழில் தொடங்கணும் நீங்கள் மனசார நீங்கள் நினைக்கும் போது, அதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க, உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து நினச்சிட்டே இருக்கும்போது இந்த யூனிவர்சல் அதற்கான ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். இப்போது ஃபினான்ஷியலாக உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் நோ இஷ்யூஸ், அதற்கான ஒரு நபரை உங்களுக்கு கட்டாயம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும் இந்த பிரபஞ்சம். நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராகவும் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு வேறு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த யூனிவர்சல் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து எல்லாருக்கும் பாசிபிளான ஒரு விஷயந்தான், நாம் அதை பயன்படுத்துறதே இல்லை. ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணங்கள் வந்து பிரபஞ்சத்தோட போய் கனெக்ட் ஆகி அதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்குமே தவிர, உங்களுக்கு இந்த பணம் அப்படின்ற விஷயத்த அபேண்டன்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு பொருளாகவோ அல்லது அதற்கான சூழ்நிலைகளாகவோ நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. அதற்கான நபர்களை உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாங்க. இது எந்த மாதிரி நேரத்தில் இப்போ மெடிடேஷன்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பாசிபிலிட்டிஸ், மெடிடேஷன்ஸ் பண்ண தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. இது சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் எப்போல்லாம் இருப்பீங்க அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். நைட்டு நம்ம பெரும்பாலும் ஒரு 11 o'clockலாம் மேக்ஸிமம் தூங்குவோம். 11, 11:30க்கெலாம் தூங்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணுங்கள். ஒரு 10, 10:30க்கு அந்த மாதிரி நீங்கள் தூங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உடனே தூங்கிட மாட்டோம். கண்ணை மூடிட்டு கொஞ்சம் நேரம் கண்ட விஷயங்களை நம்ம யோசிப்போம். ஸோ நம்ம யோசிக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் என்ன நினைக்க போகிறீங்களோ, என்ன தொழில் பண்ண போகிறீங்களோ அந்த தொழிலில் நீங்கள் ரொம்ப சக்ஸஸாக நீங்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு டெக்ஸ்டைல்ஸு. ஸோ அந்த டெக்ஸ்டைல்ஸோட நேமு இப்போது லைக் விஜயலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்னு வச்சுக்கலாம். ஸோ விஜயலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ், என்னுடைய விஜயலக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸை நான் ரொம்ப பெரிய அளவில் ஓப்பன் பண்ணி நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பிஸ்னஸோட நேம் சொல்லி அதை நீங்கள் நடந்துன்னு இருக்கா மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து உருவாகும். இது நம்ம ஒரு டைம் சொல்லிட்டு விட்டோம்னா நோய், ஒரு டைம்லாம் சொன்னாலும் பத்தாது. நீங்கள் தூங்குற வரைக்கும் நீங்கள் சொல்லும்போது, அதாவது தூங்குறதுக்கும் முழிச்சுட்டு இருக்கிறதுக்கும் இடைப்பட்ட ஒரு டைம் இருக்கும். இதுதான் சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த நேரத்தில் அது ஒரு டைமில் டக்குன்னு யூனிவர்சலில் போய் கனெக்ட் ஆகி உங்களுக்கான சூழ்நிலைகளை கட்டாயம் உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் மார்னிங்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தூங்கி எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் தான் இருப்போம். அந்த டைமும் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். குளிப்பீங்க இல்லையா, தலைக்கு தண்ணி ஊற்றும் போது ஒரு மாதிரியான ஒரு ஃபீல் வரும் நம்மளுக்கு. மேலே தலையிலேருந்து சம்டைம்ஸ் தண்ணி ஊற்றினோன்னு ஒரு உணர்வு வரும்ல, அந்த டைமும் நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் தான் இருப்பீங்க. இந்த சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கான கமெண்ட்ஸ், மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் 100% இல்லை 200% சக்ஸஸை வந்து உங்களால் பார்க்க முடியும். நல்ல ஒரு ஏர்னிங்கும் பண்ண முடியும். நம்மளெல்லாம் பார்த்து இவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணி அப்படியே சாதிச்சிட்டாலும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். அவங்க எதிர்க்க நம்ம அழகாக நல்லா வாழ்ந்து காமிக்கணும் இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.